உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை. சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள், சுதந்தரித்துக் கொள்வார்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் விசேஷித்த வார்த்தை என்ற நிகழ்ச்சி மூலமாக தினமும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வேத வசனத்தை உங்கள் இருதயத்தில் பதித்து கொண்டு நீங்கள் அந்த நாள் முழுவதும் தேவ சமூகத்தில் ஜெபித்து அந்த வேத வசனத்தின்படியே நிறைவான ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்று வருகிறதை நினைத்து மனதார ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளிலேயும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல கடைசியில இவ்வாறாக சொல்லப்படுகிறது, உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்து கொள்ளுவார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. சுதந்தரித்து கொள்ளுவார்கள். சுதந்தரிக்கிறதுனா நமக்கென்று உரிமையாக்கி கொள்ளுகிறது. சுதந்தரித்து கொள்ளுவார்கள். எதை? சத்துருக்களின் வாசல்களை. யாருடைய சத்துரு? தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு உங்களுடைய காரியங்கள் உங்களுக்கு விட்டு போயிருக்கலாம். உங்களுடைய வாசல்கள், உங்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கலாம், அல்லது அநியாயமாய் உங்களிடத்திலிருந்து பறித்து கொண்டிருக்கலாம். எது எது உங்களை விட்டு பறிக்கப்பட்டு இன்றைக்கு விரோதிகள் கைகளில் இருக்கிறதோ, அதாவது சத்துருக்களின் கைகளில் இருந்தாலும் சரி, இன்றைக்கு என் ஆண்டவர் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறார். சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுக்கு விரோதமாய் பெருகி இருக்கலாம், உங்களுக்கு விரோதமாய் வெள்ளம் போல வரலாம். எது எது உங்களிடத்திலிருந்து போயிருக்கிறதோ அதை இன்றைக்கு நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். அன்றைக்கு ஆபிரகாமுக்கு இந்த வார்த்தை சொல்லப்பட்டது, இந்த வசனம் சொல்லப்படுகிறது. எப்போ இது நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 16ஆம் வசனத்துல கடைசியில சொல்லப்படுகிறது, இந்த காரியத்தை செய்தபடியால்.
ஆபிரகாம் ஒரு காரியத்தை செய்திருக்கிறான். அந்த காரியத்தை அவன் செய்தபடியினால் இந்த ஆசீர்வாதத்தை உனக்கு தருகிறேன் என்று கர்த்தர் கொடுக்கிறதை பார்க்கிறோம். உன் சத்துருக்களின் வாசல்களை உன் சந்ததியார் சுதந்தரித்துக் கொள்வார்கள். நீ மட்டுமல்ல, உன் சந்ததியார் சுதந்தரித்துக் கொள்வார்கள். இன்னைக்கு நீங்க சுதந்திரித்துக் கொள்ள போறீங்க. அப்போ ஆபிரகாம் இந்த காரியத்தை செய்தபடியால், எந்த காரியம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய ஏக சுதன் என்று பாராமல், நேசகுமாரன் என்று பாராமல் ஈசாக்கை பலி செலுத்த அவன் பலி செலுத்துற அந்த காரியம், பலி செலுத்த புறப்பட்ட அந்த காரியம், பலி செலுத்த பலிபிடத்தை ஆயத்தப்படுத்தின அந்த காரியம், அதோடு மாத்திரமல்ல, பலி பொருளாய் தன் ஏக சுதனை நேசகுமாரனுடைய கைகளை கால்களை கட்டி கட்டையின் மேல வைத்து கத்தியை ஓங்கி வேகமாய் குத்த போன அந்த காரியம், தன் பிள்ளைன்னு பார்க்க கொள்ள கர்த்தர் சொல்லிவிட்டாரே, கர்த்தர் எனக்கு சொல்லிட்டாரேன்னு சொல்லி கர்த்தருக்கு கீழ்ப்படியும் படியாக செய்த அந்த காரியம். எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்களும் ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படும்படியாக கீழ்ப்படிந்து என்ன காரியத்தை நீங்க செய்வீர்களேயானால் கர்த்தர் உங்களை, உங்கள் சந்ததியை, உங்கள் விரோதிகளின், உங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ளும்படி செய்வார். இன்னைக்கு நம்முடைய வாசல்களையே நம்மளால சுதந்திரிக்க முடியல. நம்முடைய நிலங்கள், புலங்கள், நம்முடைய சொத்துக்களையே நாம சுதந்திரித்துக் கொள்ள முடியாத சூழ்நிலையில இருக்கிற தேவ பிள்ளையே, என் ஆண்டவர் சொல்லுகிறார், இதை மாத்திரமல்ல, உன் சத்துருக்களின் வாசல்களையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். அது வேணும்னா, அதை சுதந்திரித்துக் கொள்ளணும்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். அது என்ன சொன்னாலும் சரி, கர்த்தர் என்ன சொல்றாரோ அதற்கு கண்ணை மூடிக்கிட்டு நம்ம செவி கொடுப்போமே ஆனால், கீழ்ப்படிவோமே ஆனால், அந்த காரியத்தை செய்யும் பொழுது ஆண்டவர் உங்களை என்னை பார்த்து சொல்வார், இந்த காரியத்தை நீ செய்தபடியினால், இந்த காரியத்தை நீ செய்தபடியினால். இன்னும் 12ஆம் வசனத்துல பார்க்கும் பொழுது அழகா சொல்லப்படுகிறது, உன் பிள்ளை, உன் ஏக சுதன், உன் புத்திரன், உன் நேசகுமாரன் என்று பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிற மனுஷன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று சொல்லப்படுகிறது. அப்போ கர்த்தருக்கு பயந்து அவர் சொன்ன காரியத்தை நம்ம செய்தால் சத்துருக்களின் வாசல்களையும் சுதந்திரித்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட தகப்பனே, ஒரு வார்த்தையை கொண்டு எங்களை நீங்க தைரியப்படுத்திருக்கிறீங்க. சத்துருக்களின் வாசல்களையும் சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஆண்டவரே, நீர் சொல்லுகிற காரியத்தின்படி நாங்கள் செய்ய, நீர் கட்டளையிட்டதை நாங்கள் செய்ய, நீர் எதை சொல்லியிருக்கிறோரோ அதற்கு கீழ்ப்படிந்து அந்த காரியத்தை செய்ய எங்களுக்கும் கிருபை தருவீராக, எங்களுக்கும் கிருபை தருவீராக. உம்முடைய வார்த்தையின்படி நடக்க செய்ய எங்களை மாற்ற ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைக்கும் ஆண்டவரே உம்முடைய கட்டளைக்கு விரோதமாய் நாங்கள் செயல்படாதபடி உம்முடைய வார்த்தையின்படி செய்ய என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கி வழி நடத்தட்டும் ஐயா. என்னென்ன நன்மைகளை எதிர்பார்த்திருக்கிறாங்களோ, எதை எதை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்படுறாங்களோ அதை சுதந்திரித்துக் கொள்ள நீங்க உதவி செய்யுங்க. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க செயல்பட உங்களை அர்ப்பணியுங்கள். நீங்களும் உங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட கிருபை தருவாராக. God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.